ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ஸ்மால் ஃபேமிலி. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸு. பெண்கள்னாலே பீரியட்ஸு வரல எனக்கு, என்ன சாப்பிடலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறீங்க. பீரியட்ஸ் வரக்கு நான் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த டிப்ஸை தான் நான் இன்னும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பீரியட்ஸ்னால் பீரியட்ஸ் இன்னைக்கு என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள்னாலே மாதவிடாய் வரல, எனக்கு இந்த மாதம் வருது அடுத்த மாதம் வரல அப்படி இப்படி தான் நிறைய பேர் சொல்கிறீங்க. மாதவிடாய் வரக்கு என்ன சாப்பிட்டா வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. எனக்கு மாதவிடாய் வராத டைம் நான் என்னென்ன சாப்பிட்டேன் அந்த டிப்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அந்த டிப்ஸ் எல்லாமே உதவும் நான் நினைக்கிறேன். எனக்கு எல்லாமே ஒர்க் அவுட் ஆச்சு. வாங்க என்னென்ன டிப்ஸுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடுகை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சாப்பிடுங்க. நான் அப்படி தான் சாப்பிட்டேன், எனக்கு அது வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. கடுகு அரைச்சி சாப்பிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன் மிட்டாய். தேன் மிட்டாய் நான் வந்து பீரியட்ஸ் வராமல் நிறைய வகையெல்லாம் சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு ஆனால் பீரியட்ஸ் வரவே இல்லை. கடைசியில் தேன் மிட்டாய் வந்து ஒரு கூடு வாங்கி ஒரு கூடு தேன் மிட்டாயும் சாப்பிட்டேன், எனக்கு பீரியட்ஸ் வந்துச்சு. தேர்ட் ஸ்டெப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி. கருப்பட்டி வந்து நிறைய கொஞ்சம் எல்லாம் சாப்பிடக்கூடாது. கருப்பட்டி வாங்கி நிறைய சாப்பிடணும், அப்பவும் பீரியட்ஸ் வரும். இந்த மூணு ஸ்டெப்பும் தான் நான் வந்து செய்து பார்த்தேன். இந்த மூணு ஸ்டெப்புமே எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. பீரியட்ஸ் ஒழுங்காக வரும். ஆனால் இந்த மாதம் பீரியட்ஸ் வரல. அப்போ என்ன செய்யலாம்னு சொல்லி பார்க்கும்போது தான் கடுகு அரைச்சி சாப்பிடலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. கடுகு அரைச்சி அதை வந்து பொடி பண்ணி சாப்பிடணும், அப்போ பீரியட்ஸ் வரணும். அப்படி சாப்பிட்டேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அடுத்த கருப்பட்டி சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. கருப்பட்டியும் சாப்பிட்டேன், அதான் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. வேறு தேங்கோல் சாப்பிட்டு இந்த மூணு ஸ்டெப்புமே நீங்களும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல் ஆகும். அடுத்துக்கு பிறகு பீரியட்ஸ் வர டைம் வந்து நிறைய கருப்பட்டி இனிப்பு வகையெல்லாம் சாப்பிடுங்க. நமக்கு தொப்பை உடம்பெல்லாம் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.